நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ஒரு பக்கம் பார்த்தா நம்ம கேசவுக்கு அதாவது கல்யாண ஏற்பாடெல்லாம் பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம கேசவ் வந்து எம்டி இல்லை அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம லதாவோட தாய் மாமாவுக்கு வந்து கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனையும் மணியும் துரையும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. துரை வந்து மனசுக்குள்ளே நினைக்காரு, எனக்கு தெரியாமல் நீங்கள் வந்து பாரதி கல்யாணம் முடிச்சு வைக்க போகிறீங்களா, இருங்க என் கையால் தான் பாரதிக்கு வந்து சாவு, அவளை வந்து அந்த கல்யாணத்தில் வச்சு நான் கொளுத்திடுறேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதை வந்து மணி பார்த்துறாரு. டேய் என்னடா யோசிச்சுக்கிட்டு இருக்க, ஏதாவது முட்டாத்தனமாக ஏதாவது செஞ்சு திருப்பியும் ஏதாவது கேஸ் வாங்கி உள்ளே போயிடாதடா, உன்னை எடுக்கப்பட்ட பாடு எனக்கு தாண்டா தெரியும், பேசாமல் இந்த வீட்டிலே இரு, உனக்கு அவனை அடிக்கடி நான் வந்து பார்க்குறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு மணி போயிடுறாரு. அடுத்து வந்து நம்ம கேசவ் அதுக்கடுத்து இவங்க பாரதி வந்து பத்திரிக்கை கொடுக்க போயிருக்காங்கல்ல நம்ம சாரதா அம்மாவுக்கு அந்த சீன் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் என்ன விஷயமாம்மா வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா கேட்குறாங்க. நம்ம கேசவ் கல்யாணம் அதனால தான் வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. என்னது கேசவ் கல்யாணமா, டேய் சொல்லவே இல்லை, நம்ம வீட்டு பையன் எனக்கு கூட தெரிலையே அப்படிங்கிற மாதிரி சாரதா சொல்கிறாங்க. ஆமாம்மா திடீர்னு கல்யாணம் நிச்சயமாயிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் அந்த கல்யாணத்தை முன்னாடி நின்று நடத்துனதே நம்ம பாரதியும் ஆதியும் தாம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கேசவ சொல்கிறாங்க. உனக்கு தெரியாதாடா, நம்ம ஆதி வந்து நம்ம கம்பெனியில் வேலை பார்க்குற யாருக்கு ஒன்றுன்னா மொதல் ஆளாக வந்து நிற்பான், அதுவும் நீ அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, உனக்கு ஒன்றா நிற்க மாட்டானா, அவன் தானே அவனை கல்யாணத்தையே நடத்தி வைப்பான், நீ ஒன்றும் கவலையப்படாத, எந்த பிரச்சனை வந்தாலும் நானும் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா சொல்கிறாங்க. அடுத்து வந்து சரி பத்திரிக்கையை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதில் வந்து நம்ம பாரதி வந்து கேசவ கிட்ட பத்திரிக்கை கொடுக்க சொல்கிறாங்க. கேசவ வந்து சொல்கிறாங்க, பாரதி நீங்களே கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு பாரதி வந்து பத்திரிக்கை கொடுத்துட்டு அம்மா எல்லாருமே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவையும் நீங்களும் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. கேசவ முன்னாடி போயிடுறாரு. நம்ம பாரதி மட்டும் கொஞ்சம் தூரம் போயிட்டு கொஞ்சம் யோசிச்சு பார்க்காங்க, இவங்க வரும்போது வாசு வாசுன்னு ஏதோ பேசுனாங்களே, ஒருவேளை நம்ம ஹஸ்பண்டாக இருக்குமோ அப்படின்னு நினச்சி பார்த்துட்டு திருப்பி அம்மா நான் வரும்போது வாசு வாசுன்னு என் காதில் விழுந்துச்சுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பயங்கரமான ஷாக் ஆகிடுது நம்ம சாரதாக்கும் அறிவுக்கும். உடனே அறிவு அப்படி சொல்லி சமாளிச்சிடறாரு. அக்கா அந்த அந்த விஷயம்க்கா, சென்னை பிரான்ச்சில் வந்து வாசுன்னு ஒருத்தர் ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொன்னேன்ல, நான் வரும்போது கூட பேசிக்கிட்டு இருந்தேன், அதை தான் கேட்குறா போல பாரதி அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆமாம்மா அது சென்னையில் பிரான்ச்சில் வேலை நம்ம கம்பெனியில் வேலை பார்க்குற வாசு, நீ ஒன்றும் தப்பாக நினச்சிக்கிறாத அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க நம்ம பாரதி. அடுத்து வந்து சாரதா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருடா ஆல்ரெடி நம்ம பண்ண ஒரு தப்பே போதும், திருப்பி திருப்பி தப்பு பண்ணி நம்ம அதுக்கு வந்து பரிகாரம் தேட விரும்பலை, பேசாமல் இரு, உனக்கு சொல்கிறது புரியும் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து அறிவு வந்து சொல்கிறாங்க, அக்கா நான் சொல்கிறதாக்கா உனக்கு புரியலை, சரி விடுக்கா போக போக உனக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து கல்யாண ஏற்பாடெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு லதா வீட்டுக்கு. லதா வீட்டுக்கு வந்து கல்யாணத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து நம்ம பாரதி அவங்க குடும்பம்லாம் இருக்காங்க, ரத்னம் எல்லாருமே வர்ற மாதிரி காட்டுறாங்க. எல்லாருமே வந்தோடனே வாங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வரவேற்காங்க. ஆமாம் பொண்ணு வீட்டு சார்பாக எல்லா வேலையும் நான் தான் இருந்து பார்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்கிறாங்க. அம்மா அதுக்கு அதுக்கெல்லாம் ஆள் போட்டாச்சுமா, நீங்கள் வந்து வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு நல்லா லதாவுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தால் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து லதாவோட அம்மா சொல்கிறாங்க. அப்படிலாம் விட முடியாதுமா, லதா வந்து என்னோடய ஃப்ரெண்டு, அவளுக்கு எந்த ஆள் போட்டாலும் எல்லா வேலையும் நான் தான் இழுத்து போட்டு செய்ய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா செய்யுமா, உன் விருப்பம், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அந்த லதாவோட அம்மா சொல்லிடுறாங்க. சரின்னு எல்லாருமே உள்ளே போயிடுறாங்க. மரகதம் மட்டும் நைஸாக லதாவோட அம்மாவை கூப்பிட்டு அம்மா கொஞ்சம் சொல்கிறேன் தப்பாக நினைக்காதீங்க, எங்கள் வீட்டு பொண்ணு வந்து கொஞ்சம் மாப்பிள்ளை இழந்து தனியாக இருக்கிறவ, அதனால தான் நான் சொல்கிறேன். அவள் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சால் அது உங்கள் பொண்ணுக்கு எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாது. நான் வந்து இன்டெரக்டாக சொல்கிறேன், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து பாரதி கிட்ட இதை பற்றி எதுவும் சொல்ல வேண்டாம், எதுவும் சொல்லணும்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் பாரதி கிட்ட சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி லதாவோட அம்மா சொல்கிறாங்க. லதாவோட அம்மா வந்து கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ அவங்க வந்து விதவையாக இருக்காங்களே, நம்ம பொண்ணு வாழ்க்கை ஏதாவது சீரழிஞ்சிருமோ அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. பக்கத்தில் வந்து தனம் வந்து சொல்கிறாங்க, அம்மா பயங்கரமாக நடிக்கிறியம்மா, பயங்கரமாக எல்லா வேலையும் செஞ்சிடுறியம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் அம்மாவுக்கு சொல்லி ஆடி தரணும், எல்லாம் எனக்கு தெரியும், நீ போடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தனத்தை விரட்டி விட்றாங்க நம்ம மரகதம். அடுத்த சீனில் வந்து அங்கிட்டு ஆதியையும் கேசவன் தான் காட்டுறாங்க. கேசவ வந்து கொஞ்சம் டல்லாக உட்காந்துக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆதி வந்து சொல்கிறாரு, டே எல்லாம் ட்ரெஸ்ஸு ஷூஸ் எல்லாமே பேக் பண்ணியாச்சுடா, எதுவும் தேவைன்னா எடுத்துக்கோ, அதுக்கடுத்து பொண்ணு வீட்டுக்கு போன பிறகு திருப்பி அங்கிட்டு இங்கிட்டு அலைய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. கேசவ வந்து டல்லாகவே இருக்காரு. என்னடா டல்லாகவே இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம கேசவ வந்து சொல்கிறாரு, இல்லை மச்சான் எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது, நம்ம வந்து லதாவோட அம்மா அப்பா அம்மாவையும் அப்பாவையும் ஏமாத்துற மாதிரி எனக்கு ஃபீலாக இருக்குது, ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஏய் கேசவ், அதை பற்றியெல்லாம் ஏன்டா நினச்சிக்கிட்டு இருக்க, லதாவுக்கும் உனக்கும் தான் பிடிச்சி போச்சுல, நீ லதாவை ஏமாத்துறல, நீங்கள் ரெண்டு பேரும் தான்டா சேர்ந்து வாழ போகிறீங்க, லதாவுக்கு உன்னை பற்றி A to Z எல்லாமே தெரியும்ல, அதனால் நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து அந்த பக்கம் பார்த்தா லதாவோட அம்மா வந்து அவங்களோட அண்ணன் இருக்கார்ல, கூட பிறந்த அண்ணனுக்கு கால் பண்ணுறாங்க. அவர் தான் நம்ம கேசவையும் ஆதியும் கூட்டு வர்றதுக்கு அங்கே வந்திருக்காரு, கெஸ்ட் ஹவுஸுக்கு வந்திருக்கிற மாதிரி காட்டுறாங்க. கால் பண்ணி கேட்குறாங்க, அண்ணே எல்லாமே சரிதானே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எல்லாம் கரெக்டாக இருக்குமா, மாப்பிள்ளை இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு கிளம்பிடுவார், நான் கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே லதாவோட அம்மா சொல்கிறாங்க, எந்த குறையும் இருக்கக்கூடாதுனே, பார்த்து கூட்டுவானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் எந்த குறையும் இருக்காதுமா, நம்ம வீட்டு மாப்பிள்ளை நான் கூப்பிட்டு வரேன் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் மாப்பிள்ளை ரூமுக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. மாப்பிள்ளை ரூமுக்கு போகும்போது நம்ம கேசவ வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, டேய் மச்சான் முழு பூசணிக்காயை வந்து நம்ம சோற்றுல மறைக்கிற மாதிரி ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்டா, எனக்கு என்னமோ இது இந்த பொய் என்ன சரியாக வருமானு தெரிலடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் பேசுகிறது வந்து லதாவோட மாமா கேட்டுருது. கேட்ட உடனேயும் அவர் வெளியே நின்று ஒட்டு கேட்காரு, என்னதோ மாப்பிள்ளை பொய் பொய்ன்னு பேசுகிறாரு, என்ன பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி நின்று ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம இவர் இருக்கார்ல ஆதி வந்து சொல்கிறாரு, டேய் நீ அதை பற்றி என்ன ஏன்டா கவலைப்படுற, 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணுவாங்க, நம்ம ஒரு பொய் தானே சொல்லியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ சொன்ன பொய்யை பார்த்தா இன்னும் 999 பொய் நான் சொல்ல வேண்டியிருக்கும்டா அப்படிங்கிற மாதிரி வந்து கேசவ் சொல்கிறாரு. சொல்லு, நம்மளும் ஒரு ரெக்கார்டு பண்ணுவோம், 1000 பொய் சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் விளாடாதடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. டேய் மச்சான் கல்யாணம் நடக்க போகுது, நீயே காட்டி கொடுத்துரு போல, ஜாலியாடுறா அப்படின்னு சொல்லிட்டு கேசவ வந்து கிச்சன் காட்டுறாரு. கேசவன் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அடுத்த சீனில் கேசவ ஆதி எல்லாருமே அங்கே வந்துடுறாங்க. அதாவது மாப்பிள்ளை வீட்டுக்கு வர்ற மாதிரி காட்டுறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்தோடனேயும் வெளியில் ஆரத்தியெல்லாம் எடுக்காங்க. காசு போடுங்க அப்படின்னு சொன்னோடனே கேசவ 100 ரூபா கொடுக்காரு. இதெல்லாம் காணாது, நிறைய போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆதி பக்கத்துலேருந்து ஒரு 500 ரூபா கொடுக்காரு. ஆ அப்படி போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து அந்த கல்யாண வீட்டில் ஒரு தாத்தா சொல்கிறாரு, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, ஃபஸ்ட்டு மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இவங்களுக்கு இங்கிட்டு பொண்ணு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு லதாக்கும் கேசவுக்கும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி பார்த்தா நம்ம ஆதியும் பாரதியும் அதுக்கு ரியாக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆதி வந்து பொண்ணு சூப்பர் அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி கேசவுக்கு பின்னாடி நின்று ரியாக்ட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க.
அடுத்து வந்து கேசவன் சொல்கிறாரு, எனக்கு வந்து பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்னு அந்த தாத்தா கேட்காரு. ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து கேசவ சொல்கிறாரு. சரி சரி நிப்பாட்டுங்க, பொண்ணுக்கு வந்து பையனை பிடிச்சிருக்கான்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுக்கு பையனை பிடிச்சிருக்கான்னு கேட்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம பாரதி வந்து ரியாக்ட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டே தலையாட்டுற மாதிரி காட்டுறாங்க. முன்னாடி பார்த்தா லதா வந்து சொல்கிறாங்க, எனக்கும் மாப்பிள்ளை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி ஒரு ஃபன்னாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடையும் முடிச்சிடுறாங்க.